Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இந்த கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வெப் சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அந்த வெப் சீரிஸோட பேர் வந்து த ரெக்ரூட் அப்படின்னு பேர். த ரெக்ரூட் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் பல்வேறு காரணங்களை யோசிப்போம். இது வந்து சிஐஏவோட பாணியில் உள்ள ஒரு வார்த்தை. ரெக்ரூட்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறது இல்லை, ஒருத்தர் வேற எங்கேயோ வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அவர் அங்கே இருந்துக்கிட்டே நமக்கு வேலை செய்யும்படி அவரை தேர்ந்தெடுத்து நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் த ரெக்ரூட் அப்படின்ற வார்த்தை. சிஐஏ போன்ற உளவு நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு நாட்டு இதில் வேலை பார்க்கக்கூடிய உளவாளிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள பேசி நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க, ஆனால் அந்த நேரத்திலேயே எங்கள் நாட்டுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலை நடக்குதுன்னா அந்த செய்திகளை எனக்கு முதல்ல கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி பேசி வச்சுருப்பாங்க. அதுக்கு சில பல கோடிகளை கொடுப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த படம் வந்து இந்த வெப் சீரிஸ் டீல் பண்ணுது. இந்த வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சீசன். ஒரு ஒரு சீசனுக்கும் முதல் சீசன் எட்டுன்னு நினைக்கிறேன், அடுத்த சீசன் ஏழு எபிசோடு. ஒன்று ஒன்று ஒரு மணி நேரம் ஓடும். படம் எப்படி இருக்குன்னா நல்லா விறுவிறுப்பாக இருக்கும். மொதல் ரெண்டு படத்துலையும் ஒரே மாதிரி கான்செப்ட் தான். என்னன்னா, ஒருத்தர் புதுசாக அப்போ தான் சிஐஏல வேலைக்கு சேர்றாரு. ஒரு பையன் ஓவன் ஓவன் ஹென்ரிக்சன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து வேலைக்கு சேர்றான். சேர்ந்து அவன் வந்து லாயர், அது ஓஜிசி அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன். அதில் ஓஜிசின்றது வெளியே சொல்கிற பேர், ஆனால் உண்மையை வந்து அது சிஐஏ. இந்த ஓஜிசியில் இவர் லாயராக வேலைக்கு சேர்றாரு. இப்போ அங்கே வந்து பல்வேறு வேலைகள் இருக்கும். அந்த பல்வேறு வேலைகளுக்கு நடுவு ஒவ்வொருத்த ஒன்னொன்றுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். இந்த பல்வேறு வேலைகளில் எப்படி இருக்கும்னா, சில உளவாளிகள் வந்து வேறு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதாவது உளவாளிகள் தான், ஆனால் அவங்க வந்து அந்த உளவுத்துறை சார்ந்தே வந்து ஒரு வேலையை செய்யும்போது தெரியாமல் வேற யாரையாவது கொல்ல வேண்டியதாயிரும், யாராவது செத்து போயிடுவாங்க. அதை வந்து சாட்சிகள்லாம் பார்த்துட்டாங்கன்னா வேற வழி இல்லை, கோர்ட்டில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. அப்போ இப்படி வந்து உளவாளியாக இருந்து உள்ளே போனவங்க என்ன பண்ணுவாங்களாம், இல்லை லெட்டர் போடுவாங்களாம் சிஐஏக்கு, என்னை இப்படி ஜெயிலில் சும்மா தூக்கி தனியாக உள்ளே உட்கார வச்சிருக்கீங்க, என்னை முதல்ல வெளியெடுங்க, அதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லை, பத்திரிகையில் பேச்சுக்கள்லாம் அடங்கியிருக்கும், நான் முதல்ல எந்த ஜெயிலில் இருக்குன்னே தெரியாதுன்ற மாதிரி ஜெயிலெல்லாம் இடம் மாற்றி அப்புறமா என்னை வெளியே விட்ருங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு உளவாளியை வந்து இங்கே சென்னை புழல் சிறையில் அடைச்சிருக்காங்கன்னு வச்சிங்களேன், அந்த கேஸ் நடந்துக்கிட்டு முடிஞ்ச உடனே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதை எல்லாரும் மறந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அது மாதிரி ஒரு பொண்ணு வந்து மேக்ஸ்ன்னு பேர், அவள் வந்து ஒரு நாட்டில் வந்து உளவாளியாக இருக்கும்போது மாட்டிப்பான். அப்போ அங்கேருந்து அவன் தப்பிச்சு வந்து வேற ஒரு அடையாளத்தோடு அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது வேறு ஒரு பிரச்சனையில் ஒரு பொண்ணை வந்து ரொம்ப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணுறான்னு அவனை அடிச்சே கொன்றுவான். அந்த கொன்னதுக்கு இப்போ கேமரா ரெக்கார்டிங்லாம் இருக்கும், அதனால பிடிச்சி உள்ள ஜெயிலில் போட்டுருவாங்க. இப்போ அவன் லெட்டர் போட்டிருப்பான். என்ன லெட்டர் போடுவாங்கன்னா, இந்த மாதிரி உளவாளிகள்லாம் என்ன முதல்ல வெளியேடுங்க, இல்லைன்னா சிஐஏ பற்றின இந்த ரகசியங்கள்லாம் எனக்கு தெரியும், நான் இதை வந்து ஏதாவது பத்திரிகையில் கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டப்பா டான்ஸ் ஆடிடும், உங்கள் நிறுவனமே காலி ஆகிடும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி லெட்டர் போடுவாங்க. இது பேர் வந்து பிளாக்மெயிலிங்கா அப்படின்னு கேட்டால் இது பேர் பிளாக்மெயில் கிடையாது. அதுக்கு வந்து புது பேர் ஒன்று கொடுத்துருக்காங்க, கிரே மெயிலிங் அப்படின்னு. பிளாக்மெயிலிங் தான் எப்படி வரும்னா, பொதுவாக நமக்கு வந்து நம்மளை அந்த மிரட்டுற ஆள் யாருன்னு நமக்கு தெரியாது, சரியா? அப்படி இருக்கிறத பிளாக்மெயில்னு சொல்லுவாங்க. இது கிரே மெயிலிங்னு ஏன் சொல்றாங்கன்னா, பிளாக் இல்லாமல் கிரே கலர்ல இருக்க கொஞ்சம் ஷேடு கம்மி அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் கிரே மெயிலிங் அப்படின்னா, இந்த நபர் தான் அமிச்சிருக்கிறாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப ஆனாலும் அவரை காப்பாற்றி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வரும். ஸோ இப்போ இந்த கிரே மெயிலில் வந்து எதெல்லாம் வந்து முக்கியமான கிரே மெயிலு, எது முக்கியம் இல்லாதது அப்படின்றதெல்லாம் தரம் பிரிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்ல இந்த ஓவன் வந்து இருப்பான். அப்போ அவன் வந்து அந்த ஒரு இவன் லெட்டரை படித்த உடனே போய் சொல்லுவான், இது ஏதோ சீரியஸான மேட்டர் மாதிரி இருக்குது சார் அப்படின்னு அவங்க ஹெட்டுகிட்ட போய் சொல்லுவான். சரி அப்போ நீயே நேரில் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. இவனும் அந்த ஃபோனிக்ஸ் என்ற நகரத்தில் இருக்கக்கூடிய சிறைக்கு சென்று அவளை நேராக போய் பார்ப்பான். பார்த்த உடனே அவன் சொல்லுவான், அந்த மாதிரி நீ என்னை வந்து வெளியே கூட்டு போ, வெளியே கூட்டு போனேன்னா நான் வந்து உனக்கு க இது பண்ணுறேன், இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஒரு சிஐஏல போட்டு கொடுத்துருவேன் அப்படிம்பா. அப்போ இதை நான் எப்படி தான் நம்புறதுன்னு சொல்லுவான். ஒரு இடம் சொல்லி ஒரு ஷெட் இருக்கும், அந்த ஷெட்டில் ஒரு பேக் இருக்குது, போய் அந்த பேக்கை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்பா. இவன் போய் அதை எடுக்க போனால் ரெண்டு பேர் அந்த பேக்கை பிடுங்க வருவாங்க, கடைசியில் பிடுங்கிடுவாங்க. பிடுங்கினா அந்த பேக்கை திறந்தா உள்ளேருந்து ஆசிடோட வெடித்து மூஞ்செல்லாம் வெந்துடும் அவனுங்க ரெண்டு பேருக்கும். மறுபடியும் அந்த பேக்கை தூக்கிட்டு வந்து அவள்கிட்ட கேட்பான், இது என்ன பணம் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது சரி, ஆனால் இதில் கொண்டு என்ன ஏன் சிக்க விட்ட அப்படின்னு. அதெல்லாம் இருக்கட்டும், பணம் பத்திரம் தானே, என் பணத்தை நான் தானே பாதுகாக்கணும், ஜெயிலில் நான் சொல்கிற இடத்துல கொண்டாந்து அந்த வெளியே ஜெயிலுக்கு வெளியே ஒரு இடத்துல வை வச்சேன்னா நான் எங்கள் ஆளுக்கிட்ட சொல்லி எப்படியாவது நான் வெளியே வந்துடுவேன் அப்படிம்பா. ஏ நான் எடுத்துப்பேன் அந்த பணத்தை என் செலவுக்கு அப்படின்பா. இவன் வைக்க போவான், அதுக்குள்ளே வேறு சில சிக்கல்லாம் வரும். அப்புறம் அவளே சொல்லுவான், அந்த எதிரிகள்கிட்டே கொடுத்துரு அந்த பணத்தை அப்படின்னு அந்த பணத்தை கொடுப்பாங்க. தொடர்ச்சியாக இவனை வந்து இவளை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் கஷ்டப்பட்டான், எப்படியெல்லாம் வந்து வேலைகள் செஞ்சு கடைசியாக ஒரு வழியாக அரசாங்கத்தை ஒத்துக்க வச்சு அரசாங்கம் வந்து இவளுக்கு வேற ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க. வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு இவளை வந்து அந்த பழைய நாடு இருந்தால இவ அந்த நாட்டுக்கே போகணும், அங்கேயே போகணும்னு சொல்லியிருப்பாங்க. அங்கே வேறு சில மாஃபியாலாம் இருக்கும். அந்த மாஃபியா வந்து இவளை விடாது. அப்போ அந்த மாஃபியாவை சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பத்து மில்லியன் டாலர் வேணும், அந்த ப பணத்தை ரெடி பண்ணி கொடுக்காம அதை கொண்டு பேங்க்ல போட்டு அது ஒரு சிக்கலாகி அந்த பணத்தை மீட்க முடியாமல் இப்படி பல பிரச்சனைகளாகி கடைசியாக வெளியே வந்து அந்த ஊருக்குள்ளே போகும்போது இன்னொரு குரூப் துரத்த ஆரம்பிக்கும். அந்த குரூப்பில் ஒரு தலைவி ஒருத்தி மாதிரி ஒருத்தி இருப்பாள்.
நச்சா அப்படின்னு பேர், அவ பேர் நக்ஷா, அதுதான் கரெக்டான பேர். அவள் வந்து இவளை துரத்திட்டே வருவா. வந்து கடைசியாக இந்த மேக்ஸையும் ஓவனையும் பிடிச்சி வச்சிருப்பாள். வந்து பார்த்த உடனே இவன் வந்து இவன் வந்து அவளை அந்த நக்ஷா அப்படின்ற பேர்லேயே தான் கூப்பிடுவான். அவள் மேக்ஸ் மட்டும் கரோலினாவா அப்படின்பா. கரோலினான்றது அவள் சின்ன வயசுல அவள்கிட்ட செத்து போன குழந்தை. அது செத்து போயிடுச்சுன்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். ஆனால் அந்த குழந்தை தப்பிச்சு பொழைச்சி அது பெரிய கேங் லீடராக மாதிரி இருக்கும். அவ அவங்க அம்மாவே சுட்டு கொண்டு வருவாள். அதுக்கப்புறம் இவனை எப்படி மீட்டாங்கன்ற மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் சீசன் முடியும். செகண்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சீசனில் நடந்த பிரச்சனைக்கு பூரா என்கொயரி கமிஷன் போட்டிருப்பாங்க. இந்த என்கொயரி கமிஷன்லாம் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஹாங்காங்ல இருந்து கதையை வந்து ஹாங்காங்க்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஹாங்காங்ல இருந்து ஒரு கிரே மெயில் வந்திருக்குன்னு பார்ப்பாங்க. என்னன்னு போய் பார்த்தா ஹாங்காங்ல இருக்கக்கூடிய உளவுத்துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு உளவாளி போட்டிருப்பான். இது மாதிரி உங்களோட ரகசியங்கள்லாம் எனக்கு தெரியும், இந்த ரகசியத்தை நான் வெளியே சொல்லாமல் இருக்கணும்னா என் மனைவியை வந்து ரஷ்யாக்காரன் கடத்திட்டு போயிருக்கான், அவனை அங்கேருந்து என் மனைவியை மீட்டு கொடுங்க. ரெண்டு கதையும் ஒரே கான்செப்ட். இங்கே வந்து ஜெயிலில் இருக்கிற ஒருத்தையை வெளியே கொண்டாடுறது, இங்கே மா மாஃபியா கடத்திட்டு போன ஒரு லேடியை எப்படி காப்பாற்றி வெளியே கூட்டு வராங்கன்னு. இந்த கதையும் மறுபடியும் விறுவிறுப்பாக போய்கிட்டே இருக்கும். என்னன்னா இவன் வந்து ரஷ்யாக்காரங்க கடத்திருக்காங்கன்னு நினச்சிட்டே இருப்பான். அப்புறம் பல இவனோட இவன் ஓவன் தன்னுடைய சர்க்கிள் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்தா அது கடத்தினது ரஷ்யாக்காரன் இல்லை, ஜப்பானை சேர்ந்த யக்குசா அப்படின்னு சொல்லி ஒரு மாஃபியா அப்படின்னு தெரியும். இவன் அதை வந்து சொன்ன உடனே அவன் அப்பதான் சொல்லுவான், ஐயோ அப்போ தப்பு என்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு லீக் ஆன ஒரு ஆளை பிடிச்சி மிரட்டி அந்த யக்குசா எங்கே இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவனை கொன்னுடுவான். அப்போ என்ன தப்பு அப்படின்னு கேட்டால், கொரியாவோட உளவுத்துறையும் சிஐஏவோட உளவுத்துறை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிரிப்டோ கரன்சி ஒன்றை உருவாக்கியிருக்காங்களாம். கிரிப்டோ கரன்சினா நம்ம கேள்விப்படுறோம்ல, பிட்காயின் இந்த மாதிரிலாம், அந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி அது அது வந்து ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி தான் இருக்கும். அந்த சாஃப்ட்வேருக்குள்ளேயே ஒரு வைரஸ் மாதிரி ஒன்று ஒழிச்சு வச்சு அதை வந்து என்ன பண்ணியிருப்பான், அந்த பணத்தை வந்து இவன் ஒய்ஃப் நடத்துகிற ஒரு என்ஜிஓட அக்கௌண்ட்ல போட்டு அந்த அக்கௌண்ட்லேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த கிரிமினல் ஆர்கனைசேஷன்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதை ட்ராக் பண்ணலான்னு. ஆனால் அவங்க உள்ள அந்த ட்ராக்கர் இருக்கிறத கண்டுபிடிச்சி இவ இவளை கடத்திட்டு போயிடுவாங்க. இதுக்கு தான் இவளை கடத்தியிருக்காங்க. அப்போ க தப்பு வந்து அந்த லேடியோட நீஹா அப்படின்றத அவ பேர். இந்த நீஹானோட கணவன் ஜாங் அப்படின்றவனோட தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சவொடனே இவங்க ரெண்டு பேரும் த பிளான் பண்ணி இங்கேருந்து மறுபடியும் போய் எப்படி அந்த யக்குசா குரூப் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிப்பாங்க. இந்த யக்குசா குரூப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ரஷ்யாவில் தான் இருக்குது, வலாடிவாட்ஸ்கோ அப்படின்னு சொல்லி ஒரு நகரத்தில். அந்த நகரத்துக்கு இவங்க எப்படி போனாங்க, அங்கேருந்து அந்த மனைவியை எப்படி காப்பாற்றினாங்க, அதுக்கு நடுவில் என்னெல்லாம் சிக்கல் நடந்தது, அதுக்கப்புறம் இந்த கரோலினா என்ன ஆனா, அவ எப்படி செத்தா, ம் அதன் பிறகு இவங்க எப்படி வந்து ஒரு வழியாக அமெரிக்காக்கே போய் சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி நல்ல விறுவிறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. இந்த படமும் இந்த வெப்சீரிஸும் நல்ல விறுவிறுப்பாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆக்ஷன் கம் த்ரில்லர் மாதிரி உள்ள கான்செப்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இதை பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு. இதை ஏற்கனவே பார்த்த நண்பர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.